வணக்கம். தேர்வின் போது மாணவர்கள் செய்கிற தவறுகளை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு தேர்வுக்கு ஒருவர் சரியாக தயாரிக்க வேண்டும், தேர்வுக்கு முதல் நாளிலிருந்தே தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். தேர்வில் எப்படிப்பட்ட தவறுகள் தேர்வுக்கு செல்வதற்கு முன்பு நிகழ்கின்றன, தேர்வு எழுதும்போது நிகழ்கின்றன, தேர்வை எழுதி முடித்த பிறகு நிகழ்கின்றன அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ தேர்வுக்கு முன்னாடி என்ன தவறுகள்னால், கடைசி நேரத்தில் படிக்கிறது, அப்படியே கடவுரு தட்டுறது, தகர தட்டு தட்டுறது, மனப்பாடம் பண்ணுறது, புரியாமல் ஒரு மனப்பாடம் பண்ணுறது, கடைசி நேரத்தில் படிக்கிறது. அப்போ என்ன ஆகும்னா, அந்த எண்டு டைமில் படிக்கிறது தான் இந்த கடைசி நிமிஷத்தில் படிக்கிறது. அதில் வந்து நேரத்தை ஒதுக்கவே முடியாது, ரிவிஷனுக்கெல்லாம் நேரமே இருக்காது, திருப்புறத்துக்கு நேரமே இருக்காது. அந்த மாதிரி படிக்கிறது. இப்படி படிக்கும்போது என்னென்னா, எப்படி தேர்வில் கேள்விகள் கேட்பாங்கங்கிற அந்த எக்ஸாம் ஃபார்மேட்டே தெரியாமல் படிக்கிறது. ஏன்னா கடைசி நேரத்தில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதில் என்ன கேள்வி கேட்குறாங்க, இதில் என்ன கேட்குறாங்க, எப்படி கேள்வி கேட்குறாங்க, இதெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் அப்படியே படிச்சுட்டு இருக்கிறது. அதில் என்ன ஆகும்னா டைமே இருக்காது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ, அல்லது எப்படி நம்ம வந்து அழகாக ஆன்சர் பண்ணலாம், எதுலேருந்து கேள்வி அதிகம் கேட்குறாங்க, எது இந்த இந்த போர்ஷன்லேருந்து கேள்வி வருமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. படிக்கும்போது அப்படியே தோராயமாக படிக்கிறது, ஒரு ஹாஃப் அ ஷார்ட் ரீடிங். அப்புறம் முக்கியமான கேள்வின்னு இவங்களே அசியூம் பண்ணிக்கிறது, இது முக்கியமான கேள்வி, இது படித்தா வரும் அப்படின்ட்டு ஒரு பத்து கேள்வி மட்டும் படிச்சுட்டு போகிறது. அது பத்து கேள்வி வந்தால் தான் நான் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு கடைசி வரைக்கும் அது வருதா வருதான்னு பதட்டத்திலேயே இருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, படிக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உணவு, ஊட்டச்சத்து இதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் பத்து மணி நேரம் பதினொன்று விடிய விடிய படிக்கிறது. இப்படி படிக்கிறதுனால என்ன ஆகும்னா, இவங்களுக்கு மனப்பாடம் ஆகாது, மனசுலையும் நிற்காது, புரிஞ்சுக்கிட்டே படிக்க மாட்டாங்க, கரதலை மனப்பாடமாக படிப்பாங்க. இதில் என்னென்னா, இந்த மொதல் சென்டென்ஸ் மறந்துடுச்சுன்னா எல்லாமே மறந்துடும். இது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால் என்னென்னா, புரியாமல் படிக்கிறது, அப்புறம் தெளிவு இல்லாமல் படிக்கிறது, எப்படி கேட்பாங்கன்னு தெரியாமல் படிக்கிறது, இதெல்லாம் ஒரு சரி. ஒரு தேர்வுக்கு படிக்கணும்னா என்ன பண்ணணும், பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு ஊருக்கு போகிறது, எந்த ஊருக்கு போகிறோன்னு தெரிஞ்சால் தான் நம்ம அந்த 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 பேருந்தில் பயணம் பண்ண முடியும். பேருந்து அழகாக இருக்குதுங்கிறதுக்காக அந்த பேருந்தில் நம்ம பயணம் பண்ணுறதில்ல. ஒரு யாராவது ஒருத்தர் அற்புதமான பேருந்துங்க அழகாக இருக்குது அப்படின்னா அதில் ஏறிடுவோமா? நான் போக வேண்டிய ஊருக்கு போகுதா அப்படின்னு கேட்டுட்டு தானே ஏறுவோம். அதே மாதிரி தான் இந்த கேள்விகள் நம்மக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஆனால் அதெல்லாம் பார்க்க உங்களுக்கு நேரமே இருக்காது.